வாங்க.
மதுரை குலமுடைய
மதுர குலமுடையே மதுர குணமுடையே மங்கள சுந்தரி
மதுரை குலமுடையன் மங்கள சுந்தரி மதிதினம் கொண்டாடும் லலித மனோகரி அபிராமி சிவகாமி.
மதிதளம் கொண்டாடும் மதிதளம் கொண்டாடும் மனித மனோகரி அபிராமி சிவகாமி.
எதிலும் நிறைந்த இன்பம் அதிலே உணர்ந்து வேறே, எதிலும் நிறைந்த இன்பம் அதிலே உணர்ந்து வேறே, எளியோரை பாட வைத்தேன் என் கலைவாணி.
எதிலும் நிறைந்த இன்பம் எதிலும் நிறைந்த இன்பம் அதிலும் உனக்கே தகும் எழிலோசை பாட வைத்தார் என் அருட்கலை வாணி.
ஆயக்கலைகளிலும் அம்மா ஆயக்கலைகளிலும் 64 இலையும் இனிசை nadakam போற்ற வைத்தாய், என்னை பாட வைத்தாய் அம்மா.
ஆயகளை அடைந்து ஆயங்களை அனைத்தும் 64 இணையும், ஆயங்களை அனைத்தும் 64 இணையும்.
மெல்லிசை தமிழ் பாட மேளங்கள் தான் விளங்க, மெல்லிசை தமிழ் பாட மேளங்கள் தான் விளங்க. சரிகம பதன் நிச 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 பரி ஹரி ஹரி சரிகம பத நிச நிச. ஆ ஆ. மதுரை குணமுடைய மங்கள சுந்தரி மதிலினம் கொண்டாடும் லலித மனோகரி அபிராமி சிவகாமி அன்போடு வருவாய் நீ தாயே. வணக்கம் வணக்கம் பலே பேர் மூன்று பெரியவர்களே, பெரும் மதிப்புக்கு மரியாதை தாய்மார்களே, காலையில் காலை சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் ஆக விவசாய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது நாடக கலைஞர் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது இங்கே இருக்கின்ற காரணம் என்று தெரிவித்தால் எங்களது எட்டுப்பட்டி கிராமத்தை சேர்ந்து இடையப்பட்டி சேர்ந்து எனது அருமை ஐயா மாமா அவர்கள் சாமிக்கன் அவர்கள் அவர்களுடைய அருமையால் இங்கே இருக்கின்றேன். அப்பா இன்னைக்கு வந்து நிற்கிறேன்னா எனது அப்பா அப்பா வெட்டிக்காரப்பா இருக்காரல்ல, அவர் துணையால வந்து நிற்கிற காரணத்தினால எனக்கு இருந்தாலும் இந்த உலகத்திலே ரசித்து காக்கக்கூடிய ஏன் இந்த மருதபாண்டி nadakam. அம்மா தாய்மார்கள் யாருன்னு போக வேண்டாம், உட்காருங்க. இந்த மருதபாண்டி நாடகம்னா எதுக்கு நடக்குது, ஏன் நடக்குது?
ஆமா. ஆ
ஏன்னா வந்த சாமி ஆடுறாங்க, வந்த பூ ஆடுறது, அது நடக்கிறது இல்லை.
ஆ ஆமாமா.
புராணத்தை கேட்கணும், அதே உண்மையான கதை.
ஆ
எதுக்காக மருதபாண்டி nadakam மதுரை நடந்த மருதை எதுக்கு வந்திருக்கிறது?
ஆமா
மருத பாண்டிமுனி எதுக்கு அவதாரம் படுத்திருக்கிறாரு?
ஆமா
இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி எதுக்கு வந்திருக்கிறாங்க?
ஆமா
எப்படிப்பட்ட அவதாரத்தை படுத்திருக்கார் தெரிவிக்கணும் அல்லவா?
ஆமாங்க.
அப்படி காலத்துல எப்படி தெரிவிக்கணும்?
ம்
கதை தெரிவிப்பதற்காக என்ன செய்யணும் கேட்டால் முருகப்பெருமான் அழக வேண்டும் அல்லவா?
சொல்லுங்க. ஆ ஆமா.
அந்த முருகப்பெருமான் அழகிவிட்டு சீக்கிரம் செல்ல வேண்டும்.
ஆ
கந்தன் காலடியை சுவல்வாதம் என்று சொல்லி, கந்தன் காலடியை சுவல்பாதம் என்று சொல்லி காலடி வணங்கி வந்த மேளத்தை தான் முழங்கி.
கந்தன் பாலடியே இவள் சொல்ல என்று சொல்லி காலடி பணிந்து வந்து இவள் இல்லை என்று சொல்லி போவென்று நாதத்தையும் முருகா உன் பாதம் சரணமையா.
முருகா, உன் பாதம் சரணமையா.
தாய்க்கு இசை தந்த தந்தைக்கு இசை ஊட்டி, தாய்க்கு இசை தந்த தந்தைக்கு தமிழ் ஊட்டி, தாய் மாமன் என்று சொல்லி கண்ணன் அல்லவா முருகா கனிதுவில் போது வந்து கனியமுதை கனியமுதை. கறந்த பாலை உண்டும் என்னை கவிரொலி பாடும் என்னை கண்ணனுக்கு ஊட்டும் என்னை கண்ணன் ஊட்டும் என்னை கண்ணனுக்கு மருமகனா பிறந்த திருமகன் முருகனா திரு முருகனா.
கண்ணனுக்கு மூத்த திருமுருகனா.
அறுபடை வீடு கொண்டு அமுத கனி கொடுத்த, அறுபடை வீடு கொண்டு அமுத பலி கொடுத்த உலகமே சுற்றி வந்து திருப்படை முருகன்னா திருப்படை முருகன்னா. அப்படி இருந்தாலும் என்ன வழங்கக்கூடிய இப்படி காலத்திலே எப்படி பிறந்தால் இருந்தால் திரேதா துவாவரி கலியுகம் என்று சொல்லப்பட்ட நான்கு நடக்கின்றது.
ஆ. ஆமா. ஆமா.
இப்பொழுது நான்கு நடக்கின்ற எப்படி நடக்கின்றதோ அப்படி இப்படி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படி நடந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே எதற்காக இந்த நேரத்திலே கலியுகத்திலே பிறக்க வேண்டும்? அதாவது திரேதா துவாவரி கலியுகம் என்று சொல்லப்பட்டு நான்கு நடக்கின்ற காரணத்தினாலே இந்த கலியுகத்திலே மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும். மானிட பிறப்பாக பிறப்படுத்தி எங்கு செல்ல வேண்டும், எதற்காக இருக்க வேண்டும்? முக்கோடி 38 தேவர்களும் 12 வருடத்துக்கு ஒரு முன்பதாக தேவர் சொல்லி கூடுவது வழக்கம்.
அப்படி தேவசலை கூடி அப்பொழுது சிவபெருமான் அழைத்து சக்தி அழைத்து, சக்தி சிவபெருமானே, இன்றைய பூலகத்திலே நீதி இல்லை, நியாயம் இல்லை, அக்கிரமம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது, தர்மம் இல்லை. இப்படி ஒரு காலத்தாலே என்ன செய்ய வேண்டும்? அப்படி காலத்தாலே பார்க்கும் பொழுது பூலகத்தை சுற்றி பார்க்கும் பொழுது என்ன செய்தார்கள் விட்டால், அப்பொழுது தன்னுடைய சிவபெருமான் அழைத்து மைத்துன கண்ணபெருமான் அழைத்தார். மைத்துன கண்ணபெருமான் அழைத்து என்ன கூறினார்? மைத்துனா, இந்த பூலகம் பூத்து குலுங்குகின்ற காலகட்டத்திலே மானிட ஜென்மாவா பிறக்க வேண்டும். அப்படி பிறக்க வேண்டும் சொன்னால் என்ன அவதாரம் எடுக்க வேண்டும், எங்கு பிறக்க வேண்டும், அதையும் கூறுகின்றேன். சக்தி உமையவளே, சமயபுரத்தின் நாயகியே, சாம்பிராணி வாசகியே, அயலூர கொண்டவளே, ஏலூர் எல்லையில் அவதாரம் அடைத்த முத்துமாரி அம்மா, இன்று உனக்கு மானிட பிறப்பாக பிறப்பதற்கு ஆரம்ப காலகட்டம் வந்து கொண்டிருக்கின்றது. வந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே அந்த உணர்வின் நாத்திரையை மகாலட்சுமி அழைத்து வர வேண்டும் அப்படி என்று கட்டளையிட்டேன். அப்பொழுது கண்ண பெருமான் மகாலட்சுமி மனைவியாகப்பட்டவன் மகாலட்சுமி அழைத்து வந்து, சாமி, எங்களை இருவர் அழைத்த காரணம் தெரிவிக்க வேண்டும். இந்த பூ உலகம் பூத்து குலுங்குகின்ற காரணத்தினாலே காதல் தோல்வியடைகின்றது. நீதி இல்லை, நியாயம் இல்லை, வெல்வதில்லை, ஜாதி மதம் என்று வேட்பாளர்கள் என்று துய்க்கின்றார்கள். அவருடைய காரணத்தாலே இருவர் ரெண்டு பேரும் வேற்றுமை இல்லாமல் இந்த பூவுலகத்திலே ஆணும் பெண்ணுமாக பிறந்து அவதாரத்தை படைக்க சொல்லி சிவபெருமான் கட்டளையிட்டார். அப்படி கட்டளையிட்ட பொழுது கண்ணபெருமான் அழைத்து சிவபெருமான் கூறினார், கண்ணா, இதோ யானைமலை ஒத்தக்கடை அருகிருக்கு சக்கம்பட்டி, சக்கம்பட்டி எல்லையிலே இருக்கக்கூடிய சேதுபதி சிலம்பா என்ற பிள்ளைகளுக்கு குழந்தை செல்வம் எல்லாமே செய்திருக்கின்றேன். அன்னவருக்கு குழந்தை செல்வம் பிறக்க வேண்டும். அப்படி என்று யாரை கட்டளையிட்டார்? மாய கண்ணனை கட்டளையிட்டார். அப்பொழுது சத்தியப்பட்டவன் கட்டளையிட்ட எங்காரே நாத்திமார் அழைத்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அருமையாக செல்லும் பொழுது, ஆடி பூசைக்கு செல்லும் பொழுது தீர்த்த குடம் எடுத்து அந்த கொள்ளட காவிரி ஓரமாக பாளையத்து கரையோரம் அந்த நாத்திமார்கள் கொண்டு செல்வார்கள் அல்லவா, அதே போல கொண்டு வர வேண்டும் வெள்ளையம்மா என்று சொல்லிவிட்டு பூக்களை எடுத்துக் கொடுக்கணும்னு பார்த்தால் மகாலட்சுமி நாத்திமாரே, நீ அங்கு சென்று அருப்புக்கோட்டை திருப்பணம் சேர்ந்த கோட்டை திருப்பணம் சேர்ந்த கோவனுடைய மகத்திலே வெள்ளை மாதம் பிறக்க வேண்டும். அப்படி அவதாரத்தை கொடுத்து பூகுலகத்திலே பிறக்க செய்துவிட்டு சிவபெருமான சக்தியாகப்பட்டவன் வரத்தை கொடுத்து விட்டு சென்று விட்டார்கள். அப்படி வரத்தை கொடுக்கும் பொழுது நான் எங்கு சென்றேன், எதற்காக போகின்றேன்? அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்காக சேதுபதி வல்லென்று செல்லுகின்றேன். எதற்காக செல்கின்றேன்? பிள்ளை இல்லை, மக்கள் இல்லை அப்படி சொல்லி செல்லுகின்றேன். சேதுபதியாக பிறந்தவன், சிலம்பாகப்பட்டவன் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய காலத்தாலே அதே நிலையாக மதுரை மீனாட்சி அம்மன் அழகோட 18ஆம் அடி கருப்பனை அழைத்து அந்த மதுரை பாண்டிமணி அழைத்து ஆண்டவருடைய தகம் புரிந்து வரமாக வரம் இருந்து எனது மகனை செல்வமாக பெற்றெடுத்தேன். அப்படி பெற்றெடுக்கும் பொழுது இன்றைக்கு என்ன நாள்? எனது மனைவிக்கு குழந்தை பிறந்து விட்டதல்லவா?
ம்.
பேர் நாமத்தை சூட்ட வேண்டும் அல்லவா?
ஆமா.
சீனி சக்கரை விளங்க வேண்டும் அல்லவா?
ஆ.
எப்படி விளங்க வேண்டும் சொன்னார்? வெள்ளை முத்துக்கொண்டு பிறந்ததால் அவன் அண்ணவனுக்கு வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி என்று பேராமத்தை சூட்டுகிறேன். அப்படி வெள்ளச்சாமி என்று பேராத்தை சூட்டி அண்ணே, வெள்ளச்சாமி என்று பேராமத்தை சூட்டி நாளொரு மேனி பொழுது ஒரு வண்ணம்.
ம். ஆ. ஆ. ஆமா.
அண்ணவனுக்கு உருண்டை சோறு, திருண்டை சோறு, நான் கொட்டிருந்த வில்வித்தை கல்வித்தை கோலாட்டம் கும்மி ஆட்டம் மயிலாட்டம் ஒயிலாட்டம் அத்தனை அவனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் அல்லவா?
ஓ. ஆ. ஆஹா. ம். ம். ஆ. ஆஹா. ம்.
அப்படி கற்றுக் கொடுக்க சொன்னார்.
அப்படியா? சரிங்க.
இப்பொழுது சக்கமட்டி சீமையிலே எனது பிள்ளை பிறந்த பெருமையினால் எப்படி நான் வாழ்ந்து தெரிந்தப்பா இந்த சக்கமட்டி சீமையில அண்ணன் கூறுறேன் பாருங்க.
ம். எப்படிங்க? ஆ.
அண்ணன் யானைமலை அடடா ஒத்த கடை ஒத்த கடை ஒத்த கடை அருகருக்கும் சக்கம் பட்டி
கடை ஒத்த கடை யானமலை அடடா ஒத்த கடை ஒத்த கடை ஏ ஒத்த கடை அங்கே அருகிருக்கு அடடா சக்கம்பட்டியா.
ஒத்த கடை ஒத்த கடை ஒத்த கடை சக்கம்பட்டி எல்லா விட்டு எல்லா விட்டு சண்டாளனா வழி நடந்தா
எல்லா வீட்டு எல்லா வீட்டு அட ஜக்காப்பட்டி அடடா எல்லா வீட்டு ஏ எல்லா வீட்டு
எல்லா எல்லா விட்டு
அடடா வழி நடந்தே.
ஓட்ட நல்ல பெருநடையா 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 ஓடி வாரி சேதுபதி.
பெருநடையா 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 நானே ஓட்டநல்லே அடடா பெருநடையோ பெருநடையோ நானே ஓடி வரே அடடா சேதுபதி.
ஏ இப்படியா எப்படி என்றா வீதியில் நடந்தா வெகுசன கையெடுக்க வல்லவா?
ஆமா. ஆ. ஆமா. ஆமா.
கடையில் திறந்தால் கடையில் உள்ளே இருக்கலாம் கை நீட்டி வணங்கும் அல்லவா?
ம்.
இப்படியா சேர்த்து வருவேன். அப்படி ஆட்டம் ஆடி பாட்டு பாடி குழுங்க வருவேன் அல்லவா?
எப்படிங்க? ஆமா. வரணும்ல.
எப்படி வரணும்ல?
எப்படிங்க?
எப்படி வரணும்ல?
வரணும்ல.
சேதுபதி ஆட்டத்தோட வரணும்ல?
வரணும்ல.
அடி சின்ன சின்ன அடடா நட நடந்தா நட நடந்தா சேதுபதி கையே வீச
நடை நடந்தா ஏ நடை நடந்தா சின்ன சின்ன அடடா நடை நடந்தா ஏ நடை நடந்தா அட சேதுபதி அடடா சேதுபதி. சின்ன சின்ன அடடா நடை நடந்தா ஏ நடை நடந்தா அட சேதுபதி அடடா நடந்தா.
அடா வட்ட நல்ல எடா கொடை பிடிச்சி நட நடந்து வாராரிடா சேதுபதி.
உடையுடுத்தி நடை நடந்து அட வெள்ளை நல்ல அடடா உடையுடுத்தி ஏ உடையுடுத்தி அடடதி அடடா சேதுபதி. நல்ல நல்ல அடடா உடையுடுத்தி ஏ உடையுடுத்தி அட வாராடிது அடடா சேதுபதி.
அப்படி இது மட்டுமா?
ஆ ஆமா.
எப்படி வரும் தெரியுமா?
எப்படி எப்படிங்க?
சண்டால சேதுபதி அப்படியே எப்படி நடந்து வரும் தெரியுமா?
ஆ ஆ எப்படிங்க வந்தீங்க?
ஆனா அது கோட்டையிலே அண்ணன் நடந்தா நடந்தா
நடை நடந்தா
நடை நடந்தா
கோடி சம கை வணங்க
அட கோட்டையிலே அடடா நடை நடந்தா ஏய் நடை நடந்தா எனக்கு கோடி சனோ அடடா கை வணங்கியா.
நடந்தா நடந்தா ஆட்டத்திலே சிங்கம் மடா சிங்கம் மடா அழகு ஒரு சேதுபதி.
ஆமா ஆமா சிங்காமாடா இலே ஆட்டத்திலே அடடா சிங்காமடோ. ஆமா சிங்காமடா ஏ எழுதி அவடா சேதுபதியா.
அப்படியா?
ம்
அப்படி சொன்னா அண்ணே இது மட்டுமா?
ஆ ஆ ஆமா.
கும்மி ஆட்டம், கோலாட்டம், இது மட்டுமா? நாங்க செய்த பித்தலாட்டம் என்னென்ன செய்யும் என்று கேட்டா நண்பன் முத்துராஜர் கவத்தியா போன வருஷம் சல்லிக்கட்டுல கை விழுந்தது, அந்த கை விழுந்து வச்சு.
அதானே. ஐயோ எப்படிங்க? ஆமா. ஆ இந்த கையை இன்னைக்கு
ஆமா, நம்ம தென்னலூர் 9ஆம் தேதி 29ஆம் தேதி சல்லிக்கட்டுல வந்து கை விழுந்தது அந்த கை.
சரிதான்.
அந்த காலத்துல இன்னைக்கு என்ன கிழமை?
அடடா. ஆ ஆ வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை அல்லவா? ஆமா.
ஆமா.
அதனால என்ன செய்யணும்னா நண்பன் முத்துராசனை கூப்பிடணும்.
என்னங்க? ஆ
அதுக்கு முன்பாக முத்துராசை இருக்க இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னு கேட்டாக்க, எது மட்டுமா என்ன இருக்குது எப்படி கேட்டீங்கன்னா, தன்னன்ன நாதின தன்னானே போடு, தன்னன்ன நாதின தன்னானே,
ஆ சரி. ஆ அதான் எப்படிங்க?
தன்னே தன்னானே தர தன்னே தன்னானே
தன்னன்ன நாதின தன்னானே போடு, தன்னன்ன நாதின தன்னானே.
தன்னே தன்னானே தர தன்னே தன்னானே.
ஏய்,
ஏய்,
ஏய், ஏய், ஆ, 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 ஆ.
ஏய், ஏய்,
அப்படியா? இது மட்டுமல்லவா அண்ணே, இந்த சேதுபதி எப்படி வருவான் தெரியுமா?
ஆ, அப்புறம்? ஆ, ஆமா. எப்படி எப்படிங்க?
குடிச்சிட்டு வருவான் இல்லையா?
ஆஹா, எங்க?
எங்க போனா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அல்லவா?
ஆமா.
வெள்ளிக்கிழமை சொன்னா என்ன செய்யணும்?
ஆ, எங்க போனோம்?
அலங்காநல்லூர் சல்லிக்கட்டு போகணும்.
ஓ, இன்னைக்கு தான் அது அலங்காநல்லூர் சல்லிக்கட்டுக்கு.
ஆமா, அலங்கார சல்லிக்கட்டு நேர் பிடிச்சி எப்படி போகணும்னு சொன்னாக்க, அணையான மலை அடடா ஒத்த காடை ஒத்த காடை ஒத்த காடை அருகருக்கும் தமனியா
எப்படிங்க? ஒத்த கடை, ஏ ஒத்த கடை, ஒத்த கடை, அடே ஆடவளே அடடா ஒத்த கடை, ஏ ஒத்த கடை, ஏ அதிலிருக்கு கட்டா.
ஒத்த காடை ஒத்த காடை அட மாட்டு தமிழி ஏன் நேர் பூடிச்சு நேர் பூடிச்சு மயிலம்பட்டி வழியினாலே
ஆமா ஆமா, நேர் முடிச்சு அட மாட்டு கபடி அடடா நேர் விடிச்சு, நேர் விடிச்சு, அட மயில மழை அடடா முடிச்சு,
நேர் நேர் விடு மாட்டு தமிழி நேர் விடுத்து நேர் விடுத்து ஓட்ட
நேர் விடிச்சு, நேர் விடிச்சு நிறையா.
அண்ணே, யானைமலை ஒத்த கடை மாட்டுத்தாமணி எல்லை விட்டு நேர மயில விட்டு சீமை விட்டு நேர அலங்காநல்லூர் நேர் குடித்து போகணும் வல்லவா?
ஆ, ஆமா ஆமா, ஓ, ஆமா ஆமா, எப்படி?
அலங்காநல்லூர் நேர் குடித்து போகும்போது அங்க இருக்கிற ஆத்தாங்கரை, அந்த ஆத்தாங்கரை இருக்கப்பட்ட ஆத்தாங்கரையில கல்லு சாணத்தை குடிக்கணும் அல்லவா?
ஆமா, ஆ, ஓஹோ, அதானே கூப்பிடணும்ல.
கல்லு சாத்து நம்ம மட்டும் போகணும், நண்பனை கூடணும் அல்லவா? உங்களுக்கு இடம் இருக்குல்ல, நீங்க போயிட்டு வாங்க, என் நண்பனை கூப்பிட்டு பார்த்து வரேன்.
ஆ, அப்படிங்களா? சரிங்க.
நண்பா எங்க இருக்கிற?
ஆ,
நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு,
நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அந்தி அந்தி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ அந்தி அந்தி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போயெழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினிலே ஓலை குடிசை கட்டி பொன்னான உலகென்று பெயருமிட்டால், பொன்னான உலகென்று பெயருமிட்டால் இந்த பூமி சிரிக்கும், அந்த சாமி சிரிக்கும்.
நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரமாறும் காத்திருந்து பாரு ராஜா.
கோழையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? இனம் அச்சப்பட்ட கோழைக்கு உள்ளம் எதற்கு? கோழையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? இனம் அச்சப்பட்ட கோழைக்கு உள்ளம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு? நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. உண்டு உண்டு என்று நம்பி காலை எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி எது கவலை விடு.
நீ உண்டு உண்டு என்று சொல்லி காலை அடி அதில் உன்னை விட்டு
என்று நம்பி காலை எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி எது கவலை விடு. ரெண்டில் ஒன்று காண்பதற்கு நாளை நிமித்து
நீதி வரவில்லை எனில் கோலை நிமித்து.
வாழை நிமித்து
நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா.
நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அண்ணே நல்லா இருக்கீங்களா?
ம். வாங்க.
என் நண்பனை பாத்தீங்களா?
நண்பன், உங்க நண்பன் யாரு?
நண்பன் சேதுபதி.
சேதுபதி.
ஆமா, நாங்க தான் முத்துராஜ்.
அப்ப நீங்க தான் முத்துராஜா? அப்படிங்களா?
என் பேர் தான் முத்துராஜ்.
ஆஹா.
இப்ப கூப்பிட்டாரு பாத்தியா, அவர் பேர் தான் சேதுபதி.
அப்படி. ஆமா.
நாங்க இரண்டு பேரும் இணை பிரியாத நண்பர்கள்.
ஆ. அடேங்கப்பா.
எங்க போனாலும் ஒண்ணு கிடைச்சாலும் நாங்க ரெண்டு பேரும் தான் ஒண்ணு கிடைக்கிறது.
ஆ. பரவாயில்லையே.
ஆமா, சாப்பிட போனாலும் ரெண்டு பேரும் தான் போவா, தூங்க போனாலும் ரெண்டு பேரும் தான் போவா.
ஆ. தூங்க போனாலும், அங்க போனாலும், அங்க.
என்னது? ஆனா அங்க போனாலும் ரெண்டு பேரும் தான் போவா, சரக்கு அடிக்க போனாலும் ரெண்டு பேரும் தான் போவா.
ஐயையோ. சரிதான்.
இன்னைக்கு என் நண்பன் அழைச்சிருக்காரு.
அப்படியா?
ஆமா, நாங்க சேர்ந்து எப்படி எப்படியெல்லாம் வாழ்ந்து வரோம் தெரியுமா?
ஆ. சேர்ந்து நீங்க சேர்ந்து கொள்றீங்க.
சேர்ந்து கொள்.
நீங்க சேர்ந்து கொள்றீங்களா?
யாரு உங்களையவா?
அவர் சேர்ந்து? இல்ல இல்ல, அவர் சேர்ந்து கொள்றாரா?
நாங்க இருவரும் சேர்ந்து கொண்டிருக்கின்றோம்.
சேர்ந்து கொண்டு இருக்கின்ற அப்படி சொல்லு.
ஆமா நண்பா.
அன்பா.
முத்துராசை
முத்துராஜி அடடா அழைத்தாரன்றி, ஆமா அழைத்தாரன்றி,
ஓடிவாரே.
அடடா ஓடி வரேன்.
ஆமா.
நல்லா இருக்கியா நண்பா?
உன்னை பார்த்து எவ்வளோ ஆச்சு?
நண்பா.
உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு நண்பா.
அவர் கைக்கு நட்பு இல்லை இல்லை, அங்கே அங்கே பேசு நண்பா.
ரொம்ப நாள் ஆச்சு. இல்ல, பார்த்துருக்கு நண்பா. பார்த்துருக்கு.
நாங்க சொல்றது கேளு நண்பா. அந்த நண்பர் இங்க வந்திருக்கிறத எங்க கட்டாயத்துக்காக தான் வந்திருக்கார். அவர் கையில வந்து உண்மையாவே அடிபட்டு கை வீங்கி இருக்குவாரு.
சரி, அது இருந்தாலும் பரவாயில்ல.
நீங்க நட்புல போட்டு ரொம்ப பின்னி படுத்துறாய்.